Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், தமிழ் தலைவாஸ் தான், யூபி யோதாஸ் தான். எஸ், மேட்ச் இருக்குல்ல செவ்வாய்க்கிழமை, மேட்ச் நம்பர் செவன்ட்டி செவன் எட்டு மணிக்கு. இதில் வேறு நிறைய பேர் எட்டு மணி மேட்ச் ஜெயிப்போம் சார், ஒம்பது மணிலாம் தோக்க மாட்டாங்கன்னு ஒரு புது தியரி ஒன்று தூக்கிட்டு வந்தாங்க. நோ நோ நோ, நல்லா விளையாண்டா தான் ஜெயிப்போம். ஒம்பது மணி, பத்து மணி, பதினோரு மணி இல்லை help you play well, make less mistake, right? இன்னும் சான்சஸ் இருக்குது தமிழ் தலைவாஸ்க்கு. தனியாக ஒரு வீடியோ வேறு போட்டிருக்கேன் மோட்டிவேஷன்லாம், பார்க்காதவங்க போய் பாருங்கள். I will have an idea எப்படி ஜெயிக்கிறதுக்கு என்ன நான் பண்ணணுன்னு. அண்ட் இந்த யூபி யோதா கூட வந்து ஃபஸ்ட் மேட்ச் தோத்துட்டோம், பேக் டு பேக் விளாட்றோம் நான் ரெண்டாவது மேட்ச்சு. பட் இதே யூபி யோதா பவர் இவர் பர்தீப் நர்வாலா இருக்கும்போதே குவார்டர் ஃபைனலில் ஜெயிச்சோம் நம்ம பிகேஎல் நைனில். ஆமாம், மோஹித் ஒரு கிக் விடுவார், எத்தனை பேர் ஞாபகம் இருக்குன்னு தெரியல அந்த டை பிரேக்கரில். அண்ட் இந்த சீசனே புனேரி பல்தண்டை ஜெயிச்சிருக்கோம், ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தரை டை பண்ணியிருக்கோம். So it's not that it's a bad team. அந்த அன் பர்டிகுலர் டே எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க, என்ன you know thinking, thought process, mind set, you know attitude, strategy, so many things இதில் இருக்குது. நிறைய விஷயங்களால தான் இவங்க தவறு பண்ணுறாங்க. பார்ப்போம், இனியும் தவறு பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு மூணு தவறு பண்ணி ரெண்டு மூணு மேட்ச் தோத்தாங்கன்னா மூட்டை கட்டிட்டு வேண்டியதான். அண்ட் அதுக்கேற்ற மாதிரி எல்லா பன்னெண்டு டீமும் ஜெயிக்க முடியாது. நீங்கள் நிறைய பேர் சொல்ல சார் அப்படியே குவார்டர் ஃபைனல் வந்தாங்கன்னா கப்பு தான் ஜெயிப்பாங்க சார். நீங்கள் ரெண்டாம் கிளாஸ் சேரும்போது டுவெல்த்து ஃபெயிலுன்ட்டுன்னு நீங்கள் சேராமல் இருப்போமா? இல்லை இல்லை, மோதி பாருங்க, விழுந்து கிடப்பது தப்பு இல்லை. வாழ்க்கையில் எத்தனையோ இதில் விழுந்து கிட விழுந்துருவோம் லைஃப்பில், அது எதுவாக இருந்தாலும் சரி. அவங்க உழுவுறதுல தப்பு இல்லை, உழுந்தே கிடக்குறான் பாருங்க எந்திரிக்க மாட்டேன்னு, அதுதான் தப்பு. ஸோ கெட் அப் மேன், எந்திரிங்க வாங்க. சிக்ஸ்த்தோ செவன்த்தோ ஃபிஃப்த்தோ fight and lose. You know fortune favours the பிரேவ்னு இங்கிலீஷில் ஒரு வேர்டு இருக்கு. You know हारकर जीतने वाले को बाजीगर कहते हैं, நம்ம ஷாருக் கான் சொல்லியிருக்காருல்ல கேகேஆர். எனிவே, அதனால் நெவர் கிவ் அப் ஆட்டிடியூட் இருக்கணும். உங்கள் நம்ம ஃபேன்ஸுக்கே நான் சொல்கிறேன், நேற்று லைவ் போடும்போது நிறைய பேர் வந்தீங்க, நைன்டி நைன் பர்சன்ட் பீப்புள் பாசிட்டிவாக இருக்கீங்க, உங்களோட ஸ்பீச் எனக்கு பிடிச்சிருக்கு சார். இல்லை பேசிக் விஷயங்கள் நான் சொல்கிறேன், respecting the elders, you know ஸ்டடீஸுக்கு concentrate பண்ணுறது, you know sorry சொல்கிறது, thanks சொல்கிறது, யாரும் ஒன்றும் குறைஞ்சி போயிட போகிறது இல்லை. இல்லை இந்த வருந்துகிறேன் அப்படிங்கிறது you know ஒரு பக்கம் இருக்கட்டும். எனிவே, அண்ட் சில பேர் வந்து சார் நான் தான் அன்றைக்கே சொன்னேன் சார் ஜெயிக்க பண்ணேன், ஏன் சொன்னீங்க? I'm asking them reason. ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா அது காரணம் சொல்லுங்கள். குத்து மதிப்பாக யார் வேணால் சொல்லலாம், பன்னெண்டு பேரும் கப்பு ஜெயிக்க போடலாம். அன்றைக்கே சொன்னேன் சார் ஜெயிக்க மாட்டாருன்னு. இது நான் அன்றைக்கி சொன்ன நம்ம என்ன ஜோசியமாக பார்க்குறோம் அப்படிலாம் கிடையாது. ஸோ பர்ஃபார்மன்ஸ் பேஸ்டு தான், எல்லாருமே விளையாட தெரிஞ்சவங்க தான். It is not தெரியும் யாருக்குமே விளையாட தெரியாது. இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்திருக்காங்க. இந்த ஃபஸ்ட்டு வந்து தேவாங்க ஒன் நூற்றி நாற்பத்தொம்பது பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டாருங்க பாருங்க, பன்னெண்டு மேட்ச்சில். நியூ பாய் பாட்னா பைரேட்ஸ். ஸ்டார்டிங்கில் நானே கிரிட்டிக் கிரிட்டிசைஸ் பண்ண, எதுக்கு சுதாகரை வெளில உட்கார வச்சிருக்கீங்க? இப்போ தான் தெரியுது எதுக்கு அவரை உள்ள வச்சு தேவாங்க விளையாட. One forty nine number one. அப்புறம் தான் உங்களுக்கு ஆஷு மாலிக்கு பவன் பவனா இன்ஜுரி விட்டுருங்க. சொல்கிறேன் நான், புது பையன். அண்ட் நம்ம யூட்டிலைஸ் பண்ண அதே பன்னெண்டு மேட்ச் நரேந்தர் எழுபத்தாறு பாயிண்ட் தான், பாதியாக குறைஞ்சி போச்சு. என்ன காரணம்? ஸ்கில் லெவலில் போச்சா, மறந்துட்டாரா ரைடு எடுக்க, போனஸ் எடுக்க மறந்துட்டாரா? இன்னும் இந்த coach, strategy coach, actual coach எல்லாம் மோட்டிவேட் பண்ணணும். உன்னால் முடியும் தம்பி தம்பி சொல்லிட்டே இருக்கணும். உன்னால் முடியலன்னா எவனாலே முடியாது அப்படின்னு நீ சொல்லணும். சொல்லிட்டே இருக்கும்போது அது வந்து பத்து நிமிஷத்தில் கூப்பிட்றது, பையன் திடீர்னு கேப்டன், திடீர்னு வைஸ் கேப்டன், திடீர்னு தேர்ட்டின் தேர்ட்டின் ஸ்கோர் இருக்கும்போது வெளில கூப்பிட்றது, இந்த மாதிரி இன்னும் சில்லி சில்லி எரர் பண்ணால் டெஃபினட்டாக ரிசல்ட் அப்படி தான் பிரதிபலிக்கும் உங்களுக்கு.
ரைட், அண்ட் ஐபிஎல் ஆக்ஷன் வேறு ஓட்டிகிட்டு இருக்கு. அதை பற்றி ஒரு நிறைய பேசியிருக்கேன், அங்கேயும் பேசியிருக்கேன், போய் பாருங்க என்ன சொல்கிறேன்னு. ரைட், இப்போ ரைடர் கம்பேரிசனை பார்த்துருவோம் டக்குன்னு, ஒரு ஐடியா தெரியும், பின்னாடி திரும்பி பார்க்கணும் யார் யார் என்ன பண்ணான்னு. ரைட், அண்ட் பரத் ஹூடா எண்பத்தி நாலு பாயிண்ட் பன்னெண்டு மேட்ச்சில், பவானி ராஜ்புட் அறுபத்தேழு பதின அறுபத்தேழு பாயிண்ட்டு பதினோரு மேட்ச்சில், ககன் கவுடா முப்பத்தேழு பாயிண்ட்டு ஏழு ப மேட்ச்சில். இந்த மூணு ரைடருமே எம் நூற்றி எண்பத்தெட்டு பாயிண்ட் எடுத்திருக்காங்க யூபி யோதாஸ்க்கு. அதனால தான் அவங்க ஆறு மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க, நம்ம நாலு தான் ஜெயிச்சிருக்கோம். இதில் ஒரு ரைடர் ரொம்ப நல்லா பண்ணுறாங்க சார்னு என்ன சொன்னீங்க, டிஃபெண்டர் தான் நல்லா பண்ணுறாங்க. அதுக்கு டிஃபென்ஸ் பேசும்போது நான் சொல்கிறேன், அதுக்கு வரேன். ஸோ இந்த மூணு பேர் ஆச்சா. கம்பேரிட்டிவ்லி நீங்கள் இங்கே பாருங்கள், நரேந்தர் எழுபத்தாறு, சச்சின் அறுபத்தி நாலு, விஷால் சால் இருபத்தாறு. இந்த மூணு பேர் கூட்டுறீங்க நூற்றி அறுபத்தாறு பாயிண்ட் தான் வருது. அங்கேயே இருபத்தி ரெண்டு பாயிண்ட் கான். இந்த ஷார்ட்டர் கேம் நாற்பது நிமிஷம் கேமில் சொல்கிறேன். அப்புறம் அவங்க நாலாவதாக பார்த்தீங்கன்னா அவங்க சுரேந்தர் கில் ரைடர் இருக்கார், முப்பது பாயிண்ட். அவர்லாம் பெரிய நேம், ஏழு மேட்ச் தான் விளையாடிருக்காரு. கேஷவ் குமார் புதுசாக வந்திருக்காரு, அவர் ஒரு டுவெல் பாயிண்ட் எட்டு மேட்ச்சில். எல்லாருக்கும் சான்ஸ் கொடுத்து எல்லாம் ரெடியாக வச்சிருக்காங்க, யார் எப்போ தேவைப்படும்னு தெரியாது. சிவம் சௌத்ரி அவர் ஒரே ஒரு மேட்ச் தான் அஞ்சு பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்து உட்காந்துருக்காரு, left raider. If you need I am ready அப்படின்னு. அது இல்லாமல் அவங்க சப்ஸ்டிடியூட்ல இருக்காங்க. விவேக் அவர் ஒரு allrounder, Ekrami Iranian player is a very good raider, Akshay Suryavanshi right அவர் ஒரு லெஃப்ட் ரைடர். இவங்க எல்லாமே சப்ஸ்டிடியூட்டாக வேறு இருக்காங்க. So they've a very good raiding unit. நம்ம பக்கம் அப்வியஸ்லி நிறையா சொல்லணும்னு அவசியம் இல்லை. And Narender seventy six point, Sachin Tanu அறுபத்தி நாலு, விஷால் சால் இருபத்தாறு. நம்மளால சொன்ன மாதிரி மோயின் ஷாப்பாக்கி விளையாட வைங்கப்பா தயவு செய்து. ஆறு மேட்ச்சில் இருபத்தி நாலு வந்தாலே ஒரு அப்பா அப்போ ஏதோ ஒரு பிளேயர் வராங்கப்பான்னு இருக்கணும். எடுத்தோடனே நீங்கள் வந்து இவர் இல்லையா அவர் இல்லையா அவுட். சில விஷயத்தில் கிரிக்கெட்டில் ஒன்று சொல்கிறேன், அடுத்தது ஸ்லோ பேட்ஸ்மேன் வரா, இது ஃபாஸ்ட்டாக விளையாடுறாங்க வராங்கன்னு வச்சுங்களேன், யுவராஜ் சிங்லாம் வராங்க, அதுக்கு மேலே இருக்கிறவங்கள அவுட்டே பண்ண மாட்டாங்க. அவுட் ஆனால் யுவராஜ் சிங் தோனி வந்து அடிச்சிட போகிறாங்க. நான் சொல்கிறேன் இருபது வருஷம் முன்னாடி. அது ஒரு டாக்டிக்ஸ், தப்பு இல்லை. Within the law of game ஐம்பது ஒரு மேட்ச்சில் நீ எவ்வளோ கம்மியாக யுவராஜ் சிங் தோனியை வெளில வைக்கிறியோ அவ்வளோ நல்லதுன்னு மேலே இருக்கிற பேட்ஸ்மேன் அவுட்டே பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி தான் இதுவும். மோயின் ஷஃபாக்கியா சரி இவங்களெல்லாம் யாரும் அவுட் பண்ண அவர் வராமல் பார்த்துப்போம். ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு ஏன் இடம் கொடுக்குறீங்க? மோயின் ஷஃபாக்கி must play, close your eyes, எடுத்தோன்னே அவர் தான் வரணும். அப்புறம் of course Chandran Ranjith five out of five and Saurabh Bagre அஞ்சு பாயிண்ட் மூணு மேட்ச்சில், Masana Muthu two out of two. அவர் என்ன போன சீசனும் அப்படி தான் ஆச்சு, சான்ஸை கொடுக்குறதில்ல. ஆல்ரவுண்டர் ஒருத்தர் இருக்கார் ஹிமான்ஷு, அவருக்கு சான்ஸை கொடுக்கல. தீரஜ் பெலிமெரே ஆல்ரவுண்டர், அவருக்கும் சான்ஸ் கொடுக்கறதில்ல. இவங்களாம் எப்போ சான்ஸ் கொடுக்க போறீங்க, எப்போ ட்ரை பண்ண போறீங்கன்னு தெரியல. Nevertheless every match is very important. Play for pride. Point table it will take care of itself. நீங்கள் மேட்ச் ஜெயிச்சுட்டு போங்க, இல்லை கம்மி பாயிண்டில் தோறுங்க, ஒரு பாயிண்ட் எடுங்க, டை எடுங்க, ஷோ that team விளையாடுதுன்னு. ஸ்டார்டிங் ரெண்டு மேட்ச் பார்த்து எல்லாம் பதறல, ஓ தமிழ் தலைவாசம் ஐயோ என்னப்பா அப்பா புனேரி அடிச்சிட்டாங்களா மேம், ஜெய்ப்பூர் டையாமே தெரியுமா, இவங்க இன்னும் டக்குன்னு வந்து பாட்னா பைரேட்ஸ் வந்து நம்மளை ஆஃப் ஆக்குனாங்க அன்றைக்கி. நம்ம தோத்தது அது, அவங்க ஜெயிக்கல அந்த மேட்சை, உங்களுக்கே தெரியும். எனிவே இதுவே ரொம்ப லாங்காக போயிடுச்சு. உங்க கருத்து வச்சுருக்கோம். அப்புறம் பத்து பேருக்கு லைக் கமெண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you.